சுண்டு விரலின் அளவை வைத்து ஒருவரின் குணாதிசயங்களை துல்லியமாக கணிக்க முடியும். ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் சுண்டு விரலின் அளவை பார்க்க வேண்டும். மோதிர விரலின் முதல் கோட்டிற்கு சமமாக சுண்டு விரல் இருந்தால் இவர்கள் யாரிடமும் ஜாக்கிரதையாகத்தான் பழகுவார்கள். ஒருவரை பற்றி நன்கு அறிந்த பின் தான் அவர்களுடன் நெருங்கி பழகுவார்கள். சற்று கூச்ச சுபாவமாக இருப்பார்கள். மிகவும் பொறுமைசாலிகள். இவர்கள் மிகவும் நேர்மையானவர்கள். நேர்மையின்மை இவர்களை கோபத்தில் ஆழ்த்தும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரிடம் மிகவும் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பார்கள். இதே குணத்தை அவர்களிடமும் எதிர்பார்ப்பார்கள். வெளியாட்கள் இவர்களை அகந்தை கொண்டவர்கள் என்று எண்ணுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் இவர்களிடம் நெருக்கமாக பழகியவர்களுக்கு இவர்களின் உண்மையான, அன்பான, நேர்மையான குணநலன்கள் நன்கு தெரியும். மோதிர விரலின் முதல் கோட்டிற்கு மேலே உள்ள சுண்டு விரலாக இருந்தால் இவர்கள் எப்போதும் மற்றவர்களிடம் சிரித்த முகத்துடன் பழகுவார்கள். கடினமாக உழைக்கும் குணம் கொண்டவர்கள். மிகவும் விசுவாசமான நண்பர்கள் இவர்கள். மிகவும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இவர்கள். மிகவும் கவனத்துடனும் முழு மனதுடனும் ஈடுபாட்டுடனும் தான் எந்த காரியத்தையும் செய்வார்கள். இந்த குணத்தினால் இவர்கள் தங்கள் மனதில் இருக்கும் எந்த குறிக்கோளையும் எளிதில் அடைந்து வெற்றி கொள்வார்கள். இவர்கள் அமைதியான குணம் கொண்டவர்கள். யாருடனும் வீண் சண்டைக்கு செல்ல மாட்டார்கள். எந்த ஒரு அழுத்தமான சூழ்நிலையிலும் மிகுந்த அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்து அந்த சூழ்நிலையை கையாள்வார்கள். மோதிர விரலின் முதல் கூட்டிற்கு கீழே சுண்டு விரல் இருந்தால் இவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவர்கள், மிகுந்த உற்சாகமான நபர்கள். இவர்களிடம் எதிர்மறை எண்ணங்களே இருக்காது. மறப்போம், மன்னிப்போம் என்ற கொள்கை உடையவர்கள். தங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் விட்டுக் கொடுக்காமல் விவாதம் செய்வார்கள். அதே சமயம் தங்கள் பக்கம் தவறு இருந்தால் முதலில் மன்னிப்பு கேட்கும் பெருந்தன்மை இவர்களுக்கு உண்டு. வெளி உலகத்திற்கு உற்சாகமான நபர்களாக தெரிந்தாலும் தங்களின் உண்மையான உணர்ச்சிகளை வெளியே காட்டிக்கொள்ளாமல் தங்களின் மனதினுள்ளேதான் வைத்திருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் இவர்களின் மீது எப்போதும் நல்ல மதிப்பை வைத்திருப்பார்கள். தெரிந்த விஷயத்தை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் இவர்கள் தெரியாத புதிய விஷயங்களை முயற்சி செய்வதில் தயக்கமும் பயமும் கொண்டிருப்பார்கள்.